ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சாவித்திரி கண்ணம் பழுக்கிற மாதிரி ராஜாங்க பார்த்தா ஓங்கி ஒரு அற விடுறாரு. தமிழ்ச்செல்வி பார்த்தா காலேஜுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஏய் எங்க கிளம்புற அப்படின்னு சொல்லி சேது கேட்கவும், பார்த்தா தெரியல, பேகும் கையுமா எங்கே போவாங்க, காலேஜுக்கு தான் ரெடி ஆகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், நீ காலேஜுக்கு போறதெல்லாம் இந்த வீட்டுக்கு செட் ஆகாது, இந்த வீட்டுக்குன்னு சில வரமுறைலாம் இருக்கு, அந்த வரமுறையெல்லாம் மீறி நீ காலேஜுக்கு போகக்கூடாது, நீ என் பொண்டாட்டி, நான் உன் புருஷன், உன் கூட சேர்ந்து 6 மாசம் வாழணும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கட்டுக்கதையெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கையில உன் கூட சேர்ந்து நான் 6 மாசம் வாழணும்னா நான் சொல்றதை நீ கேட்கணும், எனக்கு நீ காலேஜுக்கு போறதுல விருப்பம் இல்லை, நீ காலேஜுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பார்த்து சேது மிரட்டவும், அப்பதான் பார்த்தா தமிழ், அப்படியெல்லாம் எந்த ரூல்ஸும் இல்லையே, நான் கோர்ட்டு என்ன சொல்லுதோ அதைத்தான் கேட்பேன், இப்ப வக்கீலம்மாக்கு ஃபோன் பண்றேன், அவங்க என்ன சொல்றாங்களோ அதுபடியே கேட்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பார்த்தா வக்கீலுக்கு ஃபோன் பண்ணி அதை ஸ்பீக்கர்லயும் ஆன் பண்றாங்க. மேடம் நான் காலேஜுக்கு போகக்கூடாதுன்னு எதுவும் ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி தமிழை கேட்கவோ, இல்லையே அப்படியெல்லாம் எந்த ரூல்ஸும் கிடையாது, நீயும் சேதுவும் சேர்ந்து வாழணும் அப்படின்றதான் கோர்ட்டோடைய உத்தரவு, நீ அதை பண்ணக்கூடாது இதை பண்ணக்கூடாது காலேஜுக்கு போகக்கூடாது இதெல்லாம் அந்த வீட்டுல இருக்கிற யாருமே சொல்லக்கூடாது, இது எல்லாமே உன்னுடைய தனிப்பட்ட விருப்பம், அப்படி யாரு உன்னை காலேஜுக்கு போகக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா அவங்க மேல நான் கேஸ் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் சொன்னதும், சரிங்க மேடம் இதை கேட்க தான் ஃபோன் பண்ணேன், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி போனை வச்சுறாங்க. கேட்டீங்கல்ல என்ன சொன்னாங்க, நான் காலேஜுக்கு போகலான்னு சொன்னாங்க, அதனால நான் காலேஜுக்கு போகத்தான் செய்வேன், வீட்டை பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் காலேஜுக்கு கிளம்பிறாங்க. சேது பார்த்தா வாசப்படியில் உட்காந்துருக்காரு. இதெல்லாம் பார்த்துட்டு சாவித்திரி வருது. என்ன சேது, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன், நீ காலேஜுக்கு போகக்கூடாதுன்னு சொல்ற, அவ காலேஜுக்கு போவேன்னு சொல்லி பிடிவாதமா போறா, எவ்வளவு திமிரும் நெஞ்சழுத்தமும் இருந்தா அவ இப்படி எல்லாம் பண்ணுவா, பெரிய வீட்டுல ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி மாதிரி இருந்த உன்னைய இப்படி இந்த ஓட்ட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து இவ்வளவு கஷ்டப்படுத்துறா, நீ சொல்றதை மதிக்க மாட்டேங்கிறா, இவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி விறுவிறுன்னு உள்ள போகவோ, அத்தை எங்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், அண்ணங்கிட்ட எல்லாத்தையும் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி சாவித்திரி பார்த்தா ராஜாங்கத்துக்கிட்ட போது, அண்ணே உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், என்ன சாவித்திரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கேக்குறாரு. அங்கே ஹால்ல பார்த்தா அப்பத்தா, மோகனா, ஈஸ்வரி, சித்ரா எல்லாரும் இருக்காங்க. என்ன சாவித்திரி என்ன பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கேட்கவும், என் கையில இருக்கிற இந்த வீடியோவை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பார்த்தா ஒரு வீடியோவை காட்டுது. அதுல தமிழ்ச்செல்வி சக்தி கூட கேன்டீன்ல பேசுறது, பஸ்ல பேசுறது, சிரிக்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லாம் அதுல இருக்கு. யார் இந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கேட்கவும், இந்த பையன் கூட தான் உன் வீட்டு சின்ன மருமக ஊர் சுத்திக்கிட்டு இருக்கா, அதாவது இவனுடைய முன்னாள் காதலியா உன் சின்ன மருமக அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், இதை கேட்டதும் பார்த்தா ராஜாங்கத்துக்கு கோவம் வருது. அப்பத்தா பார்த்தா சாவித்திரிய, அடி என்ன பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்னா நீங்களே பாருங்க, வீட்டுல இருக்கிற எல்லாரும் இந்த கண்கொள்ளா காட்சியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அந்த வீடியோ காட்டவும், ஈஸ்வரி சித்ரா எல்லாரும் பார்த்துட்டு இது என்னம்மா புது கதையா இருக்கு அப்படின்னு கேட்கவும், தெரியலையடி, இதுக்கெல்லாம் காரணம் அந்த வீடியோவை காட்டிக்கிட்டு இருக்காளே சாவித்ரி, அவளா தான் இருப்பா. இந்த வீடியோவை கைக்கு எப்படி வந்திருக்கும்? இவளே ஏதோ ஆளை செட் பண்ணி தான் இந்த வீடியோவை எடுத்திருப்பா, இவளும் சும்மா லேசுப்பட்டவ கிடையாது அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. பாருனே பாரு, உன் சின்ன மருமகளுடைய ஒழுக்க லட்சணத்தை பாரு. இப்படி இன்னொருத்தன் கூட ஊர் சுத்துறக்காகத்தான் டெய்லி கிளம்பி அவ்வளவு வெள்ளனத்துல காலேஜுக்கு போய்கிட்டு இருக்கா. இன்னைக்கு கூட நான் பார்த்தேன், சேது அவளை காலேஜுக்கு போக கூடாதுன்னு சொல்றான், ஆனா அதை அவ மீறி நான் அப்படித்தான் காலேஜுக்கு போவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அவ இந்த வீட்டுக்கு வந்துட்டாளு, 6 மாசம் சேது கூட சேர்ந்து வாழணும் தானே வந்திருக்கா. அப்ப இந்த வீட்டுக்குன்னு சில வரமுறை இருக்குல்ல, இந்த வீட்டுல இருந்து யாரும் காலேஜுக்கெல்லாம் வயசு பிள்ளைய படிக்க போக கூடாதுன்னு தானே நீ சொல்லுவ. இப்படி படிதாண்டி போனது மட்டும் இல்லாம காலேஜ்ல போய் இப்படி ஒரு பையன் கூட சிரிச்சு சிரிச்சு பல்ல காட்டிக்கிட்டு இருக்கா, அவனும் இவ கூட பேசிக்கிட்டு இருக்கா. என்னென்ன நடக்குது, இப்படி ஒழுக்கங்கட்டவளையா சேது தலையில கட்டி வச்சா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பேசிக்கிட்டு இருக்கையில ராஜாங்கத்துக்கு பார்த்தா கோவம் வந்துருது. அப்ப சாவித்திரி கணத்துல ஓங்கி ஒரு அற விட்டு, இதுக்கும் மேல இதை பத்தி நீ பேசக்கூடாது, தமிழ்ச்செல்வி யாரு என்ன எப்படின்னு இங்க வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், அதை விட எனக்கு தெரியும். தமிழ்ச்செல்வியுடைய ஒழுக்கத்துல சந்தேகப்படுறதுக்கு உனக்கே முதல்ல அருகதை கிடையாது. தமிழ்ச்செல்வியை பத்தி இப்படி வீடியோலாம் எடுத்தது நீதானே அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கேட்கவும், என்ன நீ நான் இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்னைய தப்பு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சாவித்திரி கேட்கவும், இதோட இதை நிப்பாட்டிக்க. தமிழ்ச்செல்வி குணத்துல தங்கமான பொண்ணு, அவ பொய் சொல்லியிருக்கலாம் தான், அது உண்மைதான். அந்த பொய்ய அவளே ஒத்துக்கிட்டு இந்த வீட்டை விட்டு போனவ. தமிழ்ச்செல்வியுடைய குணத்திலையும் நடத்தையிலையும் சந்தேகப்படுறதுக்கு இந்த வீட்டுல இருக்கிற யாருக்கும் தகுதி கிடையாது. தமிழ்ச்செல்வி ரொம்ப நல்ல பொண்ணுதான், அவ தப்பு பண்ணா பொய் சொன்னா அப்படின்ற காரணத்துக்காக மட்டும்தான் அவ மேல எனக்கு கோபம் இருக்கே தவிர மத்தபடி தமிழ்ச்செல்வியுடைய ஒழுக்கத்தை சந்தேகப்பட்டு இப்படி கண்ட கண்ட வீடியோவெல்லாம் கொண்டாந்து என்கிட்ட நீ காட்டுறது இதுவே கடைசி தடவையா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க மிரட்டி விட்டு போயிடுறாரு. ஈஸ்வரி பார்த்தா அப்படி போடு, நல்ல நாளுன்னு அறவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கு. இந்த அடி உனக்கு தேவையாடி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், இந்த மாதிரி வேலையெல்லாம் இதோட நிறுத்திக்க, அவ என்ன எப்படி அவ குணம் எப்படின்னு இந்த வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். ராஜாங்கம் சொன்னது உனக்கு புரிஞ்சிச்சுல, அதனால இந்த வேலையெல்லாம் இனிமேல் பார்க்காத அப்படின்னு சொல்லி அப்பதான் பார்த்தா சாவித்திரியை மிரட்டி விட்டுறாங்க.